எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு ப்ரான் தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ரான் தொக்கு ரெசிபி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது, ஏன்னா நெய் சேர்த்து பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் நெய் சேர்த்து பண்ணுறதுனால. ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூட் பண்ணிக்கலாம். அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய். இது நல்லா காஞ்ச உடனே அரை டீஸ்பூன் போல் கடுகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 இன்ச்சு பட்டை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். 15 போல் பூண்டு, 1 இன்ச்சு போல் இஞ்சி, 2 பச்சை மிளகாவை நல்லா தட்டி எடுத்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காம இந்த மாதிரி தட்டி தான் சேர்க்கணும். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போன உடனே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு 15 சின்ன வெங்காயத்தையும் நல்லா தட்டி சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா தட்டி சேர்த்துக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போன உடனே பெரிய வெங்காயம் அடுத்து பொடியாக நறுக்கி 2 சேர்த்துக்கலாங்க. இதுவும் நல்லா வதங்கின உடனே ஒரு 2 தக்காளி கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சிருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா வேக விடுங்க. தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து உறிஞ்சி இந்த மாதிரி வரணுங்க, தொக்கு மாதிரி. இதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2லேருந்து 3 டீஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள். அதுக்கப்புறமா வந்து செட்டிநாடு மசாலான்னு நான் ஒன்று வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேங்க. ஸோ அது வந்து நான் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இது இல்லை, செட்டிநாடு மசாலா கடையில் வாங்கினதும் இல்லை, வீட்லேயும் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் பெப்பர் தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மசாலா ஒரு 2 நிமிஷம் வதங்கின உடனே அரையிலேருந்து 3/4 கப் போல் தண்ணி ஊற்றி கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போக 10 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறமா வந்து 1/2 கிலோ போல் ப்ரானை மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இதவும் வந்து ப்ரான் சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டிங்க அப்படின்னா எண்ணெய்லாம் மிதந்து வருங்க. 10 மினிட்ஸ்க்கு மேலே ப்ரான் வேகணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி எண்ணெய் மிதந்து மேலே வந்துச்சுன்னா உங்கள் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து கொத்தமல்லி சேர்த்து கொஞ்சமாக வந்து உருக்குன நெய்யை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ப்ரான் தொக்கு ரெடி. இது சப்பாத்தி கீ ரைஸோட செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.